நீலகிரி மற்றும் கொடைக்கானலுக்கு செல்ல இன்று முதல் இ-பாஸ் கட்டாயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சோதனை சாவடிகளில் இ-பாஸ் காட்டினால் மட்டுமே வாகன ஓட்டிகள் சுற்றுலா தலங்களுக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நீலகிரியிலிருந்து செய்தியாளர் குருசாமி, கொடைக்கானலிலிருந்து செய்தியாளர் வெற்றி ஆகியோர் இணைந்திருக்கிறார்கள். முதலில் குருசாமியிடம் பேசலாம். குருசாமி, என்னென்ன சோதனைகள் மேற்கொள்ளப்படுது, என்னென்ன வழிகாட்டுதல் பின்பற்றப்படுது?
கோடை வாசஸ்தலங்களான நீலகிரி மற்றும் கொடைக்கானல் ஆகிய இடங்களுக்கு செல்வதற்கு இ-பாஸ் கட்டாயம் என்ற நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இன்று முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை இந்த நடைமுறையானது அமலில் இருக்கும். இதற்கான ஏற்பாடுகள் அனைத்துமே தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திற்கு செல்லக்கூடிய மொத்தம் பதிமூன்று வழித்தடங்கள் தமிழகம், கர்நாடகா மற்றும் கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களிலிருந்து நீலகிரி மாவட்டத்திற்கு வரக்கூடிய அந்த பதிமூன்று வழித்தடங்களிலும் சோதனையானது துவங்கி இருக்கிறது. நேற்று இரவு முதலே கேரளாவிலிருந்து வரக்கூடிய நாடுகாணி சோதனை சாவடிகள் சோதனையானது துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் மற்ற பகுதிகளில் தற்பொழுது இந்த சோதனையானது துவங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் தற்பொழுது இருக்கக்கூடிய கல்லாறு சோதனை சாவடி, கோவையிலிருந்து நீலகிரிக்கு செல்லக்கூடிய இந்த சோதனை சாவடியில் தற்பொழுது இந்த முதல்கட்ட பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிகாரிகள் தற்பொழுது இங்கு சோதனையை துவக்கி இருக்கிறார்கள். வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அனைவரும் கட்டாயம் இ-பாஸ் பெற்றிருக்க வேண்டும். இ-பாஸ் இ-பாஸ் பெற்றிருக்கக்கூடிய வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இ-பாஸ் பெறாமல் வந்திருக்கக்கூடிய வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே நிறுத்தப்பட்டு உரிய ஆவணங்கள், உரிய தகவல்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்ட பின்னரே அந்த வாகனங்கள் அனுமதிக்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தற்போது செய்யப்பட்டு வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்திற்கு எவ்வளவு வாகனங்கள் வருகிறது என்பது குறித்தான முழுமையான தகவல்கள் சேகரிக்கப்படுவதற்காகவே இந்த வாகனங்களானது தற்பொழுது வாகனங்களை ஆய்வு செய்யக்கூடிய பணிகளானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக போக்குவரத்து துறை அதிகாரிகள் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய சோதனை சாவடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் காலை முதலே பணியை துவக்கி இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த பகுதியை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து ஆய்வு செய்ய இருப்ப ஆய்வு செய்ய இருக்கிறார். குறிப்பாக இந்த கல்லாறு சோதனை சாவடியில் தான் அதிகமான வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய நிலையில் இங்கே அதிகாரிகள் மூன்று ஷிப்டுகளில் பணியாற்றக்கூடிய விதமாக அதிகாரிகள் இங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக அதிகாரிகள் தொடர்ச்சியாக வந்து இந்த மூன்று ஷிப்டுகளிலுமே வரக்கூடிய வாகனங்களை முழுமையாக சோதனை செய்வதற்கான ஏற்பாடுகளை அனைத்துமே இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். இந்த பணி தற்பொழுது துவங்கியிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக இன்று முதல் வரும் ஜூன் முப்பதாம் தேதி வரை இந்த இ-பாஸ் முறையை முழுமையாக கண்காணிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பா குருசாமி, நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்ததாக செய்தியாளர் வெற்றியிடம் பேசலாம். வெற்றி, நீங்க எந்த சோதனை சாவடியில இருக்கீங்க, அங்க என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றப்படுது, இ-பாஸ் இல்லாம வரவங்களுக்கான ஏற்பாடுகள் என்ன செய்யப்பட்டிருக்கு?
இ பாஸ் நடைமுறை ஏன் தேவை அப்படிங்கிறது நம்ம கொடைக்கானலுக்கு வந்து பார்க்கும்போது தெரியுது. அவ்வளவு சில்லுன்னு ஒரு கிளைமேட் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கான குளுமை இருக்குது. அதனாலதான் வாகனங்கள் படையெடுத்து வர்றாங்க. இது காரணமாக இ பாஸ் நடைமுறை கொண்டு வரப்பட்டு ஜூன் முப்பது வரைக்கும் அந்த முன்பதிவு செஞ்சு அவங்க வாங்குறாங்க டிஎன் இ பாஸ் என்ற இணையதளத்துல. இப்போ கொடைக்கானலை பொறுத்த வரைக்கும் வெள்ளி நீர்வீழ்ச்சியில ஒரு முக்கியமான சோதனை சாலை தான். கொடைக்கானலுக்கு ஊருக்குள்ள நகராட்சிக்குள்ள என்ட்ரு ஆகிற நுழையிற இடம். இந்த இடத்துல முழுமையாக அந்த வாகனங்கள் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய இ பாஸ் என்பது பரிசோதனை செய்யப்படுகிறது. அவங்க ஒரு ஒருத்தருக்கும் வேளாண் பொருட்கள் கொண்டு வரவங்களுக்கும், வெளியூர் வணிக நோக்கத்துல சுற்றுலா பயணிகளா வர்றவங்களுக்கும், உள்ளூர் வாசிகளுக்கும் தனித்தனியாக வெவ்வேறு நிற கோடுகள்ல இ பாஸ் கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட இ பாஸ் என்பது இந்த இடத்துல முழுமையா பரிசோதனை செய்யப்படக்கூடியதை பார்க்கிறோம் நம்ம. இங்கே வந்து இந்த ஒரே நாள்ல இ பாஸ் நடைமுறை நேற்று முன்பதிவு செய்யலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரே நாள்ல இருபத்தி மூணு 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 புள்ளி அறுபத்தோரு லட்சம் பயணிகள் வந்து பயணிப்ப விண்ணப்ப விண்ணப்பிச்சிருக்காங்க. இருபத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள்ல வர்றதுக்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சுமார் முப்பதாயிரம் பயணிகள் வர்றதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க, ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள்ல வர்றதுக்கு. இப்ப பார்க்கலாம், நம்ம கொடைக்கானல்ல கூடிய அந்த வெள்ளி நீர்வீழ்ச்சி சோதனை சாவடியில அந்த அவங்க முன்பதிவு செஞ்சிருக்கக்கூடிய அந்த இ பாஸை வந்து பார்த்து அதுல இ பாஸ்ல இருக்கக்கூடிய வண்டி எண்ணும் அவங்க வரக்கூடிய பயணிக்கக்கூடிய வண்டி எண்ணும் ஒரே மாதிரி இருக்கா, வாகன எண்ணும் ஒரே மாதிரி இருக்கான்னு பரிசோதனை செய்யறாங்க. அப்புறம் இ பாஸ்ல இருக்க கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணி இங்க வந்து செக் பண்றாங்க. ஏன்னா அந்த இ பாஸ்னுடைய உண்மை தன்மையை பரிசோதனைக்காக இந்த இந்த முறை என்பது கொண்டு வரப்பட்டிருக்குது. வாகனங்கள்லாம் நீண்ட வரிசையில காத்திருந்து இந்த முழுமையான சோதனைக்கு பின்னரே உள்ளே செல்லக்கூடிய காட்சியை நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இவங்க இவங்க பிரதர், இப்ப என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க செக் பண்றீங்க? பைக்ல வரவங்களுக்கும் இந்த நடைமுறை பொருந்துதா?
ஆமாம், எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே நடைமுறை பொருந்தது. பைக் வரவங்களுக்கு, ஃபோர் வீலரு, மோஸ்ட்லி முக்கியமாக டூ வீலருக்கும் இன்க்ளூடாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். எதுவுமே தனிப்பட்டது இல்லை, அனைத்து வாகனங்களுக்குமே இங்கே வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம். செக் பண்ணி தான் உள்ள அனுப்பிச்சு விட்டுருக்கோம்.
ஒருவேளை எடுக்காம வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை இ பாஸ் எடுக்காம வந்துட்டாங்க,
எடுக்காமல் வந்துட்டாங்கன்னா இங்கே நாங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். இங்கே ஆன் the ஸ்பாட்லேயே வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். டூ மினிட்ஸ் தான் ஆகும் அப்ளை பண்ணுறதுக்கு.
ஓகே. அதாவது முக்கியமா அவங்க இ பாஸ் வந்து எடுக்கல அப்படின்னா இந்த இடத்துலயே கூட அவங்க வச்சு அப்ளை பண்ணியே அவங்க உள்ள அலோவ் பண்றாங்க. நாம கூட அந்த இ பாஸ் எடுத்து வந்திருக்கோம். சோ இ பாஸ் எடுக்கிறதுங்கிறது அவ்வளவு சிரமமான ஒரு நடைமுறை இல்ல. ரொம்ப எளிமையா ரெண்டு நிமிஷத்திலேயே உங்களுடைய தேவையான விவரங்களை கொடுத்து, வாகனம் உங்களுடைய வரக்கூடிய பயணிக்க வேண்டிய விவரங்கள் முகவரியை கொடுத்து உடனடியாக இ பாஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நடைமுறையா இருக்குது. ஸ்ரீராம்.
ஓகே வெற்றி, கோடை வெப்பத்தால் வறண்டு கிடக்கக்கூடிய கண்களுக்கு குளிர்விக்கக்கூடிய காட்சிகளோட விவரங்களை கொடுத்தீங்க. நன்றி குருசாமி மற்றும் வெற்றி.